அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மூலிகையானது வெச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வெச்சி, வழக்கமாக நம்ம சொல்கிறது வந்து இட்லி பூ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாருங்கள், நல்லா ஒரு சிவப்பு கலரில் இந்த மாதிரி இருக்கும். இலைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ தமிழில் வெச்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க, வழக்கத்தில் வந்து இட்லி பூ அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு மருந்துக்கு ஆகும். இது மருந்துக்கு ஆகுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். அழகுக்காண்டி வீட்டில் வளர்க்குறது. இது எதுக்குரிய மருந்து அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிற்காமல் போயிட்டுருக்க பேதியை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப வல்லமை வாய்ந்த ஒரு மருந்து இந்த வெச்சிப்பூ. எப்பேற்பட்ட பேதியாக இருந்தாலும் சரி, என்னென்ன வைத்தியமாக பார்த்தோம், 4 நாள் 5 நாள் ஆகியும் பேதி நிற்கலை அப்படின்றவங்க இந்த ஒரு பூ, அது மாதிரி இந்த மாதிரி நிறைய கலர் இருக்கும். இதில் ஒயிட் இருக்குது, இதுலேயே எல்லோ கலர் இருக்குது, லைட் ரோஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சிவப்பு கலரில் உள்ள ஒரு பூ, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பூ. இதை அப்படியே பிடிங்கிட்டு இந்த பூவை மட்டும் தனியாக ஆஞ்சி எடுத்துட்டு ஒரு பூவுக்கு 400 ml நீர் விட்டு 100 ml சுண்டை காய்ச்சணும். கஷாயம் பண்ணி ஒரு வேளை சாப்பிட்டாலே போதும், எப்பேற்பட்ட அடங்காத பேதியும் நின்றுடும். ஸோ கட்டுக்கடங்காத பேதி எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய அருமையான மருந்து இந்த வெச்சின்னு சொல்லக்கூடிய இட்லி பூ. இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் அந்த இனத்தை சேர்ந்தது தான். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அது சிவப்பு கலர் இருந்துச்சு, லைட் ரோஸ் கலரில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் இட்லி பூ. அழகுக்காண்டி வீட்டில் வளர்க்குறது தான். இந்த ஒரு பூ, இந்த ரோஸ் கலரும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த சிவப்பு கலர் தான் நல்ல மருத்துவ குணம் உடையது. ஸோ இது அப்படியே இந்த ஒரு பூவை சின்ன சின்னதாக அந்த பச்சை கலரில் இருக்க இந்த காம்பெல்லாம் விட்டுறணும். இந்த பூவை மட்டும் ஆஞ்சு போட்டு கஷாயம் வச்சு காலை மாலை கொடுத்துக்கிட்டே வந்தால் எப்பேற்பட்ட கட்டுக்கடங்காத பேதியும் ஸ்டாப் பண்ணிடும். இது அனுபவத்தில் கொடுத்து உணர்ந்தது. நிறைய அன்பர்களுக்கு வந்து எவ்வளவோ மருத்துவ செலவு பண்ணி ட்ரிப்பு ஏற்றி நிற்காத பேதியை ஒரு வேளை கஷாயத்திலேயே ஸ்டாப் பண்ணிடும். ஸோ இந்த வெச்சி பூவை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. இன்னொரு மூலிகையுடன் சந்திப்போம்.